நீதிமொழிகள் அதிகாரம் முப்பது வசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தி மூன்று முடிய முதலாம் வசனம் யாக்கோபின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியலுக்கு வசனித்து ஈத்தியலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்களாவன இரண்டு மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன் மனுஷருக்கேற்ற புத்தி எனக்கு இல்லை மூன்று நான் ஞானத்தை கற்கவும் இல்லை பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை நான்கு வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார் காற்றை தமது கைப்பிடியில் அடைக்கினவர் யார் தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார் பூமியின் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர் யார் அவருடைய நாமம் என்ன அவர் குமாரனுடைய நாமம் என்ன அதை அறிவாயோ ஐந்து தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள் தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர் ஆறு அவருடைய வசனங்களோடு ஒன்றியும் கூட்டாதே கூற்றினால் அவர் உன்னை கடிந்து கொள்ளுவார் நீ பொய்யனாவாய் ஏழு இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன் நான் மறிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும் எட்டு மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும் தரித்திரத்தையும் ஐஸ்வரியத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக ஒன்பது நான் பரிபூர்ணம் அடைகிறதினால் மறுதலித்து கட்டர் யார் என்று சொல்லாத படிக்கும் தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலை வழங்காத படிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போசித்தரலும் பத்து எஜமானிடத்தில் அவனுடைய வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்தாதே அவன் உன்னை சமிப்பான் நீ குற்றவாளியாக காணப்படுவாய் பதினொன்று தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசிர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு பனிரெண்டு தங்கள் அழுக்கரை கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு பதிமூன்று வேறொரு சந்ததியாரும் உண்டு அவர்கள் கண்கள் எத்தனை மேட்டிமையும் அவர்கள் இமைகள் எத்தனை நெருப்புமானவைகள் பதினான்கு தேசத்தில் சிறுமையானவர்களையும் மனுஷரில் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கற்கங்களை யொத்த பற்களையும் கத்திகளை யொத்த பற்களையும் பற்களையுடைய சந்ததியாரும் உண்டு பதினைந்து தா தா என்கிற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு உண்டு திருப்தி அடையாத மூன்றென்று போதுமென்று சொல்லாத நான்கும் உண்டு பதினாறு அவையாவன பாதாளமும் மலற்று கற்பமும் தண்ணீரால் திருப்தியடையாத அடையாத நிலமும் போதுமென்று சொல்லாத அக்னியுமே பதினேழு தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசத்திய பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும் கழுகின் குஞ்சுகள் தின்னும் பதினெட்டு எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்றுண்டு உண்டு என் புத்தி கெட்டாதவைகள் நான்கும் உண்டு பத்தொன்போது அவை அவன ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும் கண் மலையின் மேல் பாமினுடைய வழியும் நடுக்கடலில் கப்பலுடைய வழியும் ஒரு கன்னிகை நாடிய மனசனுடைய வழியுமே இருவது அப்படியே உபச்சார ஸ்திரீனுடைய வழியும் இருக்கிறது அவள் தின்று தன் வாயை துடைத்து நான் ஒரு பாவம் செய்யவில்லை என்பாள் இருபத்தி ஒன்று மூன்றே நிமித்தமும் பூமி சஞ்சலப்படுகிறது நான்கையும் அது தாங்க மாட்டாது இருபத்தி ரெண்டு அரசாணியுற அடிமை நிமித்தமும் போஜனத்தால் திருப்தியான மூட நிமித்தமும் இருபத்தி மூன்று பகை பகைக்கப்படத்தக்கவளாய் இருந்தும் புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஸ்திரீ நிமித்தமும் தன் ஆட்சியாருக்கு பதிலாக இல்லாளாகும் அடிமை நிமித்தமே இருபத்தி நான்கு பூமியில் இருந்தும் மகா ஞானமுள்ளவிகள் நான்குண்டு இருபத்தி ஐந்து அவை அவன அற்பமான ஜெந்துவாய் இருந்தும் கோடைக்காலத்திலே தங்கள் ஆதாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும் இருபத்தி ஆறு சத்துவமற்ற ஜெந்துவாய் இருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்களும் இருபத்தி ஏழு ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்பிடுக வெட்டுக்கிளிகளும் இருபத்தி எட்டு தன் கைகளினால் வழியை பெண்ணி அரசர் அரமணிகளில் இருக்க சிலந்தி பூச்சியுமே இருபத்தி ஒன்பது வினோதமாய் அடி வைத்து நடக்கிறவர்கள் மூன்று உண்டு வினோத நடையுள்ளவைகள் நாளும் உண்டு முப்பது அவையாவன மிருகங்களில் சௌரியமானதும் ஒன்றுக்கு பின்னடையதுமான சிங்கமும் முப்பத்தி ஒன்று போர்க்குதிரையும் வெள்ளாட்டு கடாவும் ஒருவரும் எதிர்க்க கூடாத ராஜாவுமே முப்பத்தி ரெண்டு நீ மேட்டுமையானதினால் பைத்தியமாய் நடந்து உள்ளவனா இருந்தாயானால் கையினால் வாயை மூடு பத் முப்பத்தி மூன்று பாலை கடைதல் வெண்ணை பிறப்பிக்கும் மூக்கை பிசைதல் ரத்தத்தை பிறப்பிக்கும் அப்படியே கோபத்தைக் கிண்டுவிடுதல் சண்டையை பிறப்பிக்கும் ஆமீன்